One hour later, mm. Mm -hmm. many hours later. Mm. Oh, no. ஒருவேளை அவருக்கும் வேலைக்காரிக்கும் கனெக்ஷன் இருக்குமோ நீ சைடு கண்ணில் பார்த்தத நான் பார்த்தேன் பங்கு கேட்டு விடுவான் இந்த விஷயம் தெரிஞ்சா நம்ம பையன் ஃபியூச்சரே போயிடும் விசாமலாமா

டெஸ்ட் எடுத்து பார்த்தேன் பிரெக்னன்சிக்கு நான் பிரெக்னண்டா இருக்கேன் நினைக்கிறேன் உங்களுக்கு தான் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னாங்களே டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்துட வேண்டியதுதான் நீ ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்ல தானே இருக்க இப்ப எதுக்கும் டாக்டர் போய் செக் பண்ணிக்கலாமா 最近はもう一つのステー e t 戻 என்ன ஆச்சு இன்னும் வேலைக்காரிய காணோம் அவளுக்கு இருக்கு இன்னைக்கு முதல்ல வா சொல்லு என்னாச்சு என்னாச்சு தெரியுமா நேத்து அவன் பாட்டுக்கு போய்ட்டு அப்படியே வெளியே போயிட்டான் அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல நான் அப்படியே வந்து உட்காந்துட்டேன் நான் அப்போயும் முன்னாடியே சொன்னா அவன் கூட சேராதான உம் லூசுங்க சீக்கிரமா உள்ள உட்காரு என்ன சே இரு என்ன பிரச்சனை வெளிய நான் ஒண்ணு பண்ணல என்ன நம்மளை பத்தி பேசுற மாதிரி இருக்கு சரிங்க இருங்க உங்கள் ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன்னு போட்டு விடுறேன் இருக்கட்டும் இருக்கட்டும்